இந்த திருத்தலத்தினை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் எட்டு திருப்புகழ் அருளியுள்ளார். இது மிக பழமையான சுமார் ஐநூறு ஆண்டுக்கு முற்பட்ட திருத்தலமாக உள்ளது, புராணஸ்தலமாகும்.
vallakottai முருகப்பெருமான் சுமார் ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி உண்டான இந்த ஸ்தலம். சாமி வந்து முருகப்பெருமான் வந்து ஏழு அடி உயரம், தமிழ்நாட்டிலேயும் உலகத்திலேயும் இங்கதான் உயரமான murugan.
வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம முருகனை ஏழு வாரம் விரதம் இருந்து நடந்தால் எல்லாமே நல்லபடியாக கைகூடி வரும். நம்ம murugan நம்ம சக்தி உள்ள murugan. நம்மளோட murugan இழந்த செல்வங்களை மீட்டு தருபவர். எதிரியை நம்மளை கெடுக்க நினைக்கிறவாளை நம்ம murugan வாழையே பார்த்துப்பார் நல்லா.
தூர்வாச முனிவர் மற்றும் தேவேந்திரர் பகீரத மன்னனுக்கு காட்சி கொடுத்த இடமாக இத்தலம் அமைந்துள்ளது. இழந்த செல்வங்கள் எல்லாம் மீட்டு தரக்கூடிய இடமாக vallakottai அமைந்துள்ளது.
ஆதிமுத நாளிலிருந்து தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில் ஆதிமுத நாள்.
நமது சைவ திருத்தலங்களை பொறுத்தவரை தேவார திருத்தலங்கள் என்று சொல்கின்றோம். அதேபோல் வைணவ திருத்தலங்களை பொறுத்தவரை திவ்ய தேசங்கள் என்று சொல்கின்றோம். அதே போல முருகப்பெருமானின் திருத்தலங்களை அருணகிரிநாதர் பாடிய திருத்தலங்கள் திருப்புகழ் திருத்தலங்கள் என்று சொல்கின்றோம். இவ்வாறு அருணகிரிநாதர் உலகெங்கும் உள்ள முருகப்பெருமானின் திருத்தலங்கள் தோறும் சென்று பாடி பரவி பணிந்த தலங்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தலங்கள் உள்ளன. அவர் பாடிய திருப்புகழ் பல நூறு இருந்தாலும் இன்றைக்கு சற்றேறக்குறைய நமக்கு கிடைத்திருப்பன ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திரு திருப்புகழ் என்றால் அது மிகையாகாது. மற்ற திருப்புகழ் எல்லாம் அவ்வப்போது காலப்போக்கில் அழிந்துவிட்டன. நமது தொண்டை நாட்டில் உள்ள பல முருகப்பெருமான் திருத்தலங்கள் இருப்பினும் அவற்றில் முத்தாய்ப்பாக கோடை நகர் என்று சொல்லப்படும் இந்த vallakottai திருத்தலமானது மிகவும் புகழ்மிக்க முருகப்பெருமான் திருத்தலமாக விளங்குகின்றது. அந்த வகையில் இந்த திருத்தலத்தினை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் எட்டு திருப்புகழ் அருளியுள்ளார். இது மிக பழமையான சுமார் ஐநூறு ஆண்டுக்கு முற்பட்ட திருத்தலமாக உள்ளது, புராணஸ்தலமாகும். இந்த தலத்திலே இந்திரன் வணங்கி பூஜித்த பெருமானாகவும், அந்த காலத்தில் பகீரத மன்னன் வந்து வணங்கிய திருத்தலமாகவும், அருணகிரிநாதர் முதலிய அடியார் பெருமக்கள் வந்து வணங்கிய திருத்தலமாகவும் புகழ்மிக்க vallakottai திருத்தலம் அமைந்துள்ளது. இத்தலத்தின் சிறப்புகள் சொல்லினால் சொல்லில் அடங்காது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கு அடியார் பெருமக்கள் மாதந்தோறும் கிருத்திகை தோறும் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை தோறும் வருகை தந்து எம்பெருமான் முருகப்பெருமானை பணிந்து சொந்த வீடு, திருமணப்பேறு, குழந்தை பாக்கியம் முதலான பல பல பேர்களை பெற்று மீண்டும் மீண்டும் இத்தலத்திற்கு நாடி வந்து எம்பெருமானை வழிபடக்கூடிய சிறப்புமிக்க திருத்தலமாக vallakottai திருத்தலம் விளங்குகின்றது. புகழ்பெற்ற இத்திருத்தலத்திற்கு சற்றேறக்குறைய பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்று முடிந்தது. தற்போது மீண்டும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரிலும், மாண்புமிகு இத்துறையினுடைய ஆணையர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலும் தற்போது சற்றேறக்குறைய ஒரு கோடி ரூபாய் செலவில் புனருத்தாரண பணிகள் நடைபெற்று வருகின்றன. இன்னும் நான்கைந்து மாதங்களுக்குள் திருப்பணிகள் முடித்து விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இத்திருத்தலத்திற்கு வருகை தரும் பக்தர்களும் தங்களால் இயன்ற பொருள் உதவியையும் உழை உடல் உழைப்பு உதவியையும் திருக்கோயிலுக்கு நல்கி எம்பெருமான் முருகப்பெருமான் திருவில் பெறுமாறு திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
விளங்குகின்ற நமது ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்ற ஸ்ரீ மகா வள்ளி தேவசேனா சமேத வல்லக்கோட்டை முருகப்பெருமான் சுமார் ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி உண்டான இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலமானது பகீரத அரசன் என்ற அரசன் வந்து அரசாட்சி பண்ணிட்டு இருக்கான். அப்ப அரசாட்சி பண்ற சமயத்துல ரொம்ப அகங்கொண்டு யார் வந்தாலும் மதிக்கிறதுல அப்படி பண்ணிட்டு இருக்காப்புல. அப்ப நாரத முனி வந்திருக்கார், அவருக்கு சரியான மரியாதை கொடுக்கல. அது திரும்ப செல்ல அந்த அரசனுக்கு சாபம் இட்டு இருப்பார், நாடெல்லாம் இழந்து ரொம்ப கஷ்டமைக்கு வந்துடணும் அப்படின்னு. அப்ப ராஜா ரொம்ப கட்டணமைக்கு வந்து மறுபடியும் நாரதமுனியை சந்திச்சு நான் செஞ்சதெல்லாம் மன்னிச்சுக்கணும், மறுபடியும் ராஜபரிபாலனம் பண்ணணும், நீங்க தான் வழி சொல்லணும் அப்படின்னு இருக்கார். அவருடனே தூர்வாச முனிவரை போய் தரிசனம் பண்ண சொல்லிருக்கார். அவரை போய் தரிசனம் பண்ணோம்னு அவருடனே பாதி பாதிரி மரத்தடியில இருந்து முருகப்பெருமானை நினைச்சு சுக்கிரவாரம் விரதமரு, வெள்ளிக்கிழமை விரதமரு, நீ நினைக்கக்கூடிய காரியமான உடனே நிஜமாகும் அப்படின்னு இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்துடைய ஸ்தலவிருட்சமான பாதிரி ஸ்தலவிருட்சம். அதுல இருந்து தவம் பண்ண உடனே கல்யாண கால காட்சியோட காட்சியளித்து மறுபடியும் ராஜபரிபாலனம் பண்ணதா ஐதீகம். அருணகிரிநாதரா பாடல் பெற்ற ஸ்தலம் இது. கோடையநகர் பெருமாளே அப்படின்னு எட்டு திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம். பகீரத அரசனுக்கு காட்சி கொடுத்ததாக ஐதீகங்க. சாமி வந்து முருகப்பெருமான் வந்து ஏழு அடி உயரம், தமிழ்நாட்டிலேயே உலகத்திலேயே இங்கதான் உயரமான murugan. ஏழு அடி உயரம். அம்பாள் வந்து அஞ்சரை அடி. வள்ளி தேவசேனா சமேத கல்யாண முருகப்பெருமான் ஒரே கர்ப்ப கிரகத்துல இங்கதான் இருக்கார். இவ்வளவு உயரத்துல திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்திரனுடைய வஜ்ராயுதம் உண்டானது தாமரஜலம், நீ வந்து ஜனவத்தாமரம் இருந்துருக்கு, அது ஒரு பெரிய விசேஷம். முருகப்பெருமானுடைய திருப்புகழ் எட்டு திருப்புகழ் அருணகிரி சுவாமி பாடல் பெற்ற ஸ்தலம். அது முதல் திருப்புகழானது இப்பொழுது சொல்கிறேன். கருணாரவிந்தாபியாம் நமஹ. ஓம் சிந்தூராருணமிந்து காந்தி வதனம் கேயூரஹாராதிபிஹி திவ்யைராபரணைர்விபூஷிததனு சொர்க்காதி சௌக்கியப்பிரதம் அம்போஜாபய சக்தி குக்குடதரம் ரக்தாங்கராகோஜ்வலம் சுப்பிரமணியம் உபாஸ்மகே பிரணவதா பீதி பிரணாசோத்யதம்.
శ్యామాం పంకజధారిణీ మణిలసత్తాటంక కర్ణోజ్వలాం సవ్యే లంబకరాం కిరీటముకుటాం తుంగస్తనీం కంజుకాం వన్యాం వ్యాధ నృపాన్వయాం సరవణోద్భూతస్య సవ్యే స్థితాం కుంజామాల్యధరాం ప్రవాలవదనాం వల్లీశ్వరీం తాం భజే. పీదాముత్తలధారిణీం సశిజుతాం దివ్యాంబరాలంకృతాం వామే లంబకరాం మహేంద్రతనయాం మందార మాల్యోజ్వలా.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி vallakottai ஏழடி murugan. நம்ம murugan வந்து காஞ்சிபுரத்திலேயே தமிழ்நாட்டிலேயே நம்ம murugan தான் ரொம்ப பெரிய murugan. வந்தாரை வாழ வைக்கும் vallakottai murugan. இழந்த செல்வங்களை மீட்டு தருவோர் நம்மளோட murugan. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம முருகனை ஏழு வாரம் விரதம் இருந்து நடந்தால் எல்லாமே நல்லபடியாக கைகூடி வரும். நம்ம murugan ரொம்ப சக்தி உள்ள murugan. நம்மளோட murugan இழந்த செல்வங்களை மீட்டு தருபவர். எதிரியை நம்மளை கெடுக்க நினைக்கிறவாள நம்ம murugan வாழையே பார்த்துப்பார் நல்லா.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் கோடையாண்டவர் முருகப்பெருமான் இங்கு ஏழு அடி உயரத்திலேயும், அம்பிகை மகாவல்லி ஐந்து அடி உயரத்திலேயும், தேவசேனா அம்பிகை ஐந்தடி உயரத்திலேயும் காட்சி அனுகிரகம் செய்கிறார். துர்வாச முனிவர் மற்றும் தேவேந்திரர் பகீரத மன்னனுக்கு காட்சி கொடுத்த இடமாக இத்தலம் அமைந்துள்ளது. இழந்த செல்வங்கள் எல்லாம் மீட்டு தரக்கூடிய இடமாக vallakottai அமைந்துள்ளது. எட்டு திருப்புகழ் அருணகிரிநாதர் பெருமான் பாடியுள்ளார். திருப்போரூர் இருந்து திருத்தணி நோக்கி செல்லும் பொழுது திருப்போரூரிலே கோடை நகர் மறந்தனையோ என்று அருணகிரிநாதர் பெருமானுக்கு முருகப்பெருமான் சொப்பனத்திலே காட்சி தந்தார். உடனடியாக கோடை நகர் வந்து கோடை நகர் பெருமாளே என்று எட்டு திருப்புகழ் பாடி அனுகிரகம் செய்தார்.
அருணகிரிநாதர் முதல் வாரியார் சுவாமிகள் வரை அனைத்து ஞானிகளும் முருகப்பெருமானை தரிசனம் செய்து அனுகிரகம் செய்தனர். அனைவரும் வருக, கோடை நகர் பெருமான் அருள் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, vallakottai முருகனுக்கு அரோஹரா, கோடை நகர் ஆண்டவனுக்கு அரோஹரா. வாஜஸ்வேதசிகத்ருகः संवत्सरो विषो वर्णैः नित्यास्तेऽनुचरास्तव सुब्रह्मण्योगं सुब्रह्मण्योगं सुब्रह्मण्यो। ॐ कार्तिकेयाय विद्महे शक्तिहस्ताय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्। महावल्ली देवसेनाम्बिका समेत कल्याणशिवसुब्रह्मण्येश्वरमूर्तये नमो नमः। सर्वमङ्गलप्राप्त्यर्थं दिव्यमङ्गलकर्पूरज्योतिः।
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர், vallakottai முருகனுக்கு அரோ, கோடை ஆண்டவருக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோஹரா, vallakottai முருகனுக்கு அரோஹரா, அரஹரோஹரா, அரோஹரா.
ஆதிமுத நாளிலிருந்து தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில். ஆதிமுத நாளிலென்றல் தாயுடலிலே இருந்து அகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து, ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து அழகனாகி நின்று விளையாடி பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து, பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமி தன்னில் வேண்டும் என்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பாழரை தாமலுந்தல், போகமதிலே உழன்று பாழரை தாமலுந்தல் உவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகும் வந்த ராவணனை மாளவென்று, சீதை கொடு போகும் வந்த ராவணனை மாளவென்று திரனதி நாரணந்தல் மருகோனே. தேவர் முனி ஓர்கள் கொண்ட மலரு பிரம்மாவன் நின்று, தேவர் முனி ஓர்கள் கொண்ட மலரு பிரம்மாவன் நின்று தெடகரி தாட வந்த முருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதரிட பாகம் நின்ற, கோதை மலை வாழுகின்ற நாதரிட பாகம் நின்ற கோமலிய நாதி தந்த குமரேசா.
கூடி வரும் சூரர் தங்கள் மார்பயிறு கூறு கண்ட, கூடி வரும் சூரர் தங்கள் மார்பயிறு கூறு கண்ட, கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, பூவடிகள் சேர அன்பு தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா, vallakottai முருகனுக்கு அரகரோஹரா, கோடை ஆண்டவருக்கு அரகரோஹரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோஹரா.